சுமந்திடும் என் ஏசையா.
துன்பத்தின் ஆறுதல் அளிப்பவர் அவர் நல்லவர், நல்லவரே. நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார் அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர் சர்வ.
நேரத்திற்கு உற்சாகம் பிறக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் நாளடைவில் எல்லா நோய்களையும் கொடுத்து சிறிது சிறிதாக நம்மையும் அறியாமல் நம்மை கொன்று விடுகிறது.
நீங்க அப்படியே விட்டுட்டீங்களா? அப்புறம் நீங்க மறுபடியும் போய் பேசலையா?
ராஜா, உன் குடும்பத்தை கொஞ்சம் நினைச்சு பாரு. உன் மனைவி, பிள்ளைங்க, அவங்க படுற வேதனையை நினைச்சு பாரு. ஏதோ உங்க அப்பாவோட பண்ணை வீடு மட்டும் உன்கிட்ட இருக்கு. அதுவும் இல்லைன்னா போன வாரம் நடு ரோட்ல வேட்டி அவுந்தது கூட தெரியாம விழுந்து கிடந்திருக்க. உன் பொண்ணு உன்கிட்ட வரவே பயப்படுறா. இந்த பாழா போன குடி உனக்கு தேவையா ராஜா?
நான் வரேன்.
ராஜா.
குடிக்காம வந்திருக்கேன்னு பாக்குறியா? இன்னைக்கு குடிக்கல, ஆனா என்னைக்கு குடிக்காம இருக்க முடியுமான்னு தெரியல.
முடியும்பா.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, இயேசுவால உங்களுக்கு விடுதலை தர முடியும். அதுக்காக தானே அவங்க சிலுவையில ரத்தம் சிந்திருக்காரு.
என்னம்மா, உனக்கு யாரா சொன்ன செல்லம்?
சண்டே கிளாஸ்க்கு போறேன்பா, அங்க சொல்லி கொடுத்தாங்க. அப்பா, நானும் உங்களுக்காக தினமும் ஜெபம் பண்றேன்.
இதுதானே அவங்களும் சொன்னாங்க, சிலுவை சிலுவை சிலுவைன்னு.
கொள்ள வேண்டிய அவசியம் அல்ல. உங்களுடைய இருதயத்துல இயேசுவே பாவியாக என்னை மன்னிக்க, நான் பாவம் செஞ்சிருக்கிறேன் இயேசுவே, என் பாவத்தை மன்னியும் என்று சொன்னால் போதுமா? அப்படிதான் நான் சொன்னேன். என்ன சொன்னாங்க? உன் பாவத்தை மாத்திரம் மன்னிப்பு ஐயா, பேரை மாத்திரமா ஊரை மாத்திரமான்னு நினைச்சிருந்தேன். இல்ல தம்பி, உன் பாவத்தை மாத்திரம் அறிக்கை செய்டான்னு சொன்னாங்க. இயேசுவே நான் பாவி என்று சொன்னேன். அந்த ஒரே வார்த்தை கேட்டு தெய்வம் என் உள்ளத்திலே வந்து விட்டார். இப்பொழுது இயேசு கைகளால கட்டப்பட்ட ஆலயத்தில் இல்ல, உங்க இருதயத்திலும் என் இருதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உன் உள்ளத்திலே தெய்வமாக அந்த கோவில் வந்து அந்த கோவிலுக்குள்ளதான் இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் இந்த வாய்ப்பை நீ மிஸ் பண்ணிட்டு வேண்டாம் என்று சொன்னால் திரும்ப உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்பது எனக்கு தெரியாது. இயேசுதான் வேணும்னு சொன்னா உங்க கையை உயர்த்துங்க. எனக்காக இதை யாரும் செய்யக்கூடாது. உண்மையா உனக்கு இயேசு வேணா, இதோ உன் கரத்தை இயேசு மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். நான் பொய் சொல்லவில்லை, நான் பொய் சொல்லவில்லை. இயேசு நாமத்தினால இங்க வந்திருக்கிறேன். அந்த இயேசு மாத்திரம் எனக்கு வேண்டையா. உங்களை சுகமாக்கின அந்த இயேசு என்னை சுகமாக்க எனக்கு வேணும் நீங்க விரும்புனீங்கன்னா உன் கரத்தை உயர்த்து. நீ எதுக்கும் வெட்கப்பட வேண்டாம். நாம செத்தா நம்ம கூட புருஷனை வர மாட்டாங்க, மனைவியும் வர மாட்டாங்க, பிள்ளைகளை வர மாட்டாங்க. ஆகவே யாருக்கு நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் ஆத்துமா பாதுகாக்கப்பட இன்றைக்கு தைரியமாக உன்னுடைய கரத்தை உயர்த்து என் தெய்வம் இயேசு உன் கையை பிடிக்க போகிறார். அந்த ஆணி கடாவப்பட்ட கை உன் மேல வந்து இறங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த இயேசுவின் பிள்ளையாக நீ விரும்பிக் கொண்டிருக்கிறபடினாலே உன் கரத்தை நான் பார்ப்பது மாத்திரமல்ல, இயேசு பார்க்கிறார். உன் கரத்தை உயர்த்து, நல்லா உயர்த்து, கண்களை மூடி உன் கையை மேலே உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே என் உள்ளத்துல வாரும் என்று சொல்லுங்க. இயேசுவே என் உள்ளத்துல வாரும், பாவியாக என்னை மன்னியும். இவ்வளவுதான். இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லுங்க. எல்லாம் நான் சொல்றதை மட்டும் சொல்றீங்களா? கையை உயர்த்தினவங்க மாத்திரம் சொல்லுங்க. இன்றைக்கு நல்ல முடிவை எடுத்துக்கிற அம்மா, தாயே, நல்ல முடிவை எடுத்துக்கிற. இன்னைக்கு உனக்கு இதுவரைக்கும் நல்ல முடிவு இதுவரைக்கும் எடுக்காம இருந்திருக்கலாம். காசு பணம் இருந்தா நிம்மதி கிடைக்கணும்னு சொல்லலாம். இதோ இன்றைக்கு நல்ல முடிவை எடுத்திருக்கிற. இன்னும் கொஞ்ச நேரம் நடந்து விட்டா போக போகிறேன். உன் கையை உயர்த்து, எந்த கை வலிக்குதோ அந்த கையை உயர்த்து, அந்த கை இப்போது சுகமாக போகிறது. எந்த கையில உனக்கு வலி இருக்கிறதோ இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை அந்த கைகள் மேல் இறங்க போகிறது. சுகத்துக்கும் அவர் கொடுக்க போகிறார். உன் கரத்தை உயர்த்தி நான் சொல்வதை சொல். இயேசுவே பாவியாக என்னை மன்னியும். இயேசுவே நான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னியும். இயேசுவே, இதுவரைக்கும் நான் உங்களை ஒரு மத கடவுளாக பார்த்த பாவத்தை மன்னியும். நீர் என் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் என்று இன்று இரவு நான் என் இருதயத்திலிருந்து விசுவாசிக்கிறேன். பாவியாக எங்களை மன்னியும். இயேசு மரித்தோரில் இருந்து உயிரோடு எழுந்த ஆண்டவர் என்று என் வாயினாலே அறிக்கை செய்கிறேன். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கிறேன். இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இரட்சகர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே என் உள்ளத்துல வாரும். இன்று முதல் நீங்க என்னுடைய அப்பா. இன்று முதல் நான் உங்களுடைய பிள்ளை. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Yes, I greet you all in the name of Lord Jesus Christ. I wish you all in the name of Jesus because you have taken the right decision today. நல்ல தீர்மானத்தை எடுத்திருக்கிறாய். கைகளை உயர்த்த தங்கச்சி, நல்லா தூங்குவேன் இன்னைக்கு, நல்லா தூங்குவேன். ஏன்னா நான் வரல, இயேசு வீட்டுக்கு வந்துட்டாரு. நேற்று நாள் வரைக்கும் நீ தூங்க முடியாம இருந்தியா? இன்று இரவு நீ நல்லா தூங்குவாய். இயேசு உன்னை சுகமாக்குவார். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் இந்த ரகசிய பாவங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் ரத்தம் கழுவி விட்டது என்று விசுவாசிங்க. Thank you, Pastor.
இப்பொழுதும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ மக்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க விரும்புகிறோம். உங்களுக்கு தீராத வியாதிகள் இருந்தால், வறுமை, போராட்டம், வீட்டில் சரியா தூங்க முடியல பாஸ்டர், அடிக்கடிக்கு பிரச்சனை, நீங்க இந்த படத்துல போட்டு காட்டினீங்களே இதே பிரச்சனை தான் எங்க வீட்லயே இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, பிசாசின் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்வீர்களானால் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா பாஸ்டருங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு ஜெப எண்ணெய் தரப்படும். அந்த ஜெப எண்ணெய் பூசுங்க. எந்த கேன்சரா இருக்கட்டும், உடம்பு வலியா இருக்கட்டும், இப்பொழுது அது மாறிடும். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். ஆகையினால கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்காக பாஸ்டர் இருக்கிறாங்க. ஜெபம் பண்ணி உங்களுக்கு ஒரு எண்ணெய் கொடுப்பாங்க. அந்த எண்ணெய் தேய்ங்க ஒரு கிளாஸ்ல, அது ஒரு 3 சொட்டு விட்டு இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லி குடிங்க. நிச்சயம் மருத்துவர்களாலே முடியாத காரியங்கள் எல்லாம் இயேசு குணமாக்கி இருக்கிறார். எங்க அக்கா ஒரு சாட்சி நான் சொல்றேன். எங்க அக்கா உங்களுக்கு நல்லா தெரியும். எங்க சின்ன அக்கா ஜபராணி பேரு. உங்க நல்லாங்குப்பத்தில் எல்லாருக்கும் தெரியும். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வாயில வந்து ஒரு புண்ணு மாதிரி வந்தது. அந்த புண்ணு மாதிரி செக் பண்ணும்போது பயாப்சி எடுக்கும்போது கேன்சர்னு வந்தது. ஆனா எங்க வீட்டில் யாருக்கும் கேன்சர் கிடையாது. எங்க மாமா சைட்ல யாருக்கும் கேன்சர் கிடையாது. ஆனா வீட்டில் எல்லாரும் துக்கப்பட்டோம். ஐயோ, எங்களுக்கு இப்படிப்பட்ட, எங்க அக்காவுக்கு இப்படிப்பட்ட ஒரு நோய் வந்திருக்கு, இந்த கேன்சர் உயிர்கொல்லி நோயாச்சு, நிறைய பேருக்கு இந்த கேன்சர் வந்து உள்ள இருக்கிறது தெரியாம எத்தனை பேர் மரிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த ஆண்டவரை நோக்கி பார்த்தோம், உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த கேன்சர் அது முழுவதுமாக அற்று போகணும்னு சொல்லி எல்லா இடங்களிலும் சுத்தி பயாப்சி எடுத்து பார்த்தோம், பல மருத்துவர்களை சந்தித்து பார்த்தோம். ஆனா கேன்சர் இருக்கு, உங்க அக்காக்கு பாதி நாக்கு வெட்டணும்னு சொல்லிட்டாங்க. உங்க அக்காக்கு இனிமே பேச்சு வராது. நான் தான் பல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனேன் எங்க அக்காவை. பாதி நாக்கு அறுக்கணும், அது அறுத்தாதான் மீச்ச எப்போ வரேன்னு தெரியாது, அது எங்களுக்கு சொல்ல முடியாதுன்ட்டாங்க. 1.5 லட்சம் ரூபாய் ஆபரேஷன் கேட்டாங்க. ஆனா என் தேவன் ஆபரேஷனே இல்லாத சுகத்தை கொடுத்தார். அல்லேலூயா. 4 முறை டெஸ்ட் பண்ணோம், அறுவே அந்த கேன்சரே உங்களுக்கு இல்லமான்னு சொல்லிட்டாங்க. ஆமென். இன்னைக்கு நல்லா சுகமா இருக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க, நல்லா சாப்பிடுறாங்க. ஆனா கர்த்தர் விடுதலை கொடுத்தார். இதுதான் சாட்சிமா. இதுக்கு தான் இந்த மேடை போட்டோம். மதம் மாற்றத்துக்கு அல்ல. மதம் யாருமே மாற வேண்டாம். நீங்க இருக்கிற வண்ணமாக இருங்க. ஆனா உங்க நிம்மதிக்காக இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க, வேற ஒண்ணும் வேணாம். உங்களுக்காக இந்த வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் உபவாசம் எடுக்கிறோம். எங்க சபையார் 3 நாள் உபவாசம் எடுத்து நாங்க ஜெபிக்கிறோம். நீங்க பிரியப்பட்டா இந்த சபைக்கு வாங்க. பிரியப்பட்டாதான். உங்களுக்கு என்ன காரியமா இருந்தாலும் சொல்லுங்க, உங்க வீட்டுல வந்து சொல்லுங்க. உங்க வீட்டுல வந்து நான் ஜெபிக்க எப்பவுமே காத்துட்டு இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருமையான பாருங்க, 2 டேங்க்லயும் தண்ணி விடணும். ஆனா எத்தனை பேர் திட்டுன்னு இருக்கிறாங்கன்னு தெரியாது. தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்குங்க. தயவுசெய்து யாரும் திட்டாதீங்க. இப்போ கூட்டம் சீக்கிரமா முடிஞ்சிச்சு. இந்த 2 டேங்க்லயும் தண்ணி விடுறவங்க, தண்ணி பிடிக்கிறவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா கரங்களை தட்டலாமா? அருமையான எங்க டேவிட் அண்ணனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் அவரையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இந்த நல்லாங்குப்பம் வாழ்கிற மக்களுக்காக பாருங்க, நாங்க சுத்தி சுத்தி இயேசு பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா? இல்லை, நாங்க பெற்ற இன்பம் இந்த நல்லாங்குப்பம் பெறணும், ஆசீர்வாதமா இருக்கணும், நல்லா இருக்கணும். யாருக்கெல்லாம் ஜெபிக்கணுமோ கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா, இது மதம் பார்க்காதீங்க. யாருன்னா கிண்டல் பண்ணுவாங்களா, அதை பண்ணுவாங்களா, இதை பண்ணுவாங்களா, இல்லைங்க. நம்ம நல்லா இருக்கணும்னா கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கிட்டா என்ன? வரீங்களா? யார் யாருக்கெல்லாம் ஜெபம் பண்ணுமோ உங்களுக்கு இந்த ஜெபம் என்ன தருவோம், அதை வச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. அதுக்கு பிறகு நீங்க சபைக்கு வரலனாலும் பரவாயில்ல, நீங்க ஜெபம் பண்ணி எனக்கு நல்லா ஆயிடணும், அதுதான் எனக்கு ஆசை. உங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதியா இருக்கட்டும், கை கால் வலியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் இப்ப சரியாயிடும். கொஞ்சம் முன்னாடி வரீங்களா? இந்த கடைசி ஜெபம் பாஸ்டர் பால் தாமஸ் ஐயா நம்ம மத்தியில வந்திருக்கிறாங்க. அவங்க கடைசி ஜெபம் பண்ணி முடிப்பாங்க. பாஸ்டருங்க உங்களுக்கு எல்லாருக்கும் கரங்களை வைத்து அவங்களுக்கு ஒரு ஜெபம் எண்ணெய் கொடுத்து ஜெபிப்பார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம். ரட்சிப்புக்குரிய வார்த்தைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிக அழகான ஒரு திரைப்படத்தை நாம் பார்த்தோம். வாழ்க்கையினுடைய உண்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய காரியங்களை நாம் கவனித்தோம். சகோதரர் சொன்னது போல, பாஸ்டர் சொன்னது போல, நீங்கள் இன்றைக்கு வீட்டுக்கு போகும் பொழுது யாரெல்லாம் கை தூக்கி நீங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தீங்களோ அவர்களெல்லாம் நல்ல இளைப்பாறும்படியான தூங்கும்படியான கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். உங்களுடைய பலவீனங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றப் போகிறார். சகல வியாதியையும் குணமாக்க வல்லவராம் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சகல வியாதிகளை உங்களுக்கு குணமாக்குகிறவர். நீங்கள் யாராக இருந்தாலும் பேதமின்றி அவர் பக்கத்திலே வருவதை அவர் விரும்புகிறார். உங்களுக்காக உங்கள் விடுதலைக்காக ஜெபிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே அப்பா, இப்பொழுது முன்னாக வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் விடுதலையாக்குவீராக. உம்முடைய விடுதலை ஒவ்வொருவர் மீதும் வந்து அமர்வதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, இவர்கள் மீது உம்முடைய விடுதலையின் ஆவி தங்கியிருப்பதாக. எல்லா விதமான பிரச்சனைகள், செய்வினை கட்டுகள், மாந்திரிக கட்டுகள், இவைகளிலிருந்து கர்த்தாவே எங்கள் நல்லாங்குப்பம் பகுதி மக்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே விடுதலை பெறுவார்களாக, விடுதலை பெறுவார்களாக. தங்கள் குடும்பத்திற்காக ஜெபித்தார்கள். இந்த திரைப்படத்தை பார்த்த பொழுது தங்கள் குடும்பத்திற்காக, தங்கள் வீட்டாரின் நன்மைக்காக, தங்கள் வீட்டாரின் வாழ்க்கைக்காக ஜெபித்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். விடுதலையை பெற்றுக் கொள்வார்களாக. தொடர்ந்து உம்முடைய நன்மைகளை பெற்று அனுபவிக்க கர்த்தருக்கு கிருபை செய்துள்ளோம். விசுவாசத்தோடு வந்திருக்கிற இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுது நான் கொடுக்க இருக்கிற வேத புஸ்தகமும் ஜெப எண்ணெயும் இவர்கள் பயன்படுத்தும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி கஷ்டங்களை போக்கி சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவதாக என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே இவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஜீசஸ் நேம். இயேசு நாமத்தில் உம்மிடத்தில் வருகிறவனை புறம்பே தள்ளுவதில்லை. இப்பொழுது.